கவனிக்க முதல் கேள்வி என்ன கேட்கிறாங்கன்னா, இந்த ஒருங்கிணைப்பு கூட்டம் நடக்கிறதுடைய நோக்கம் என்னன்னு கேட்கிறாங்க. அதுக்கு வேண்டி நான் பதில் சொல்றேன். என்ன காரணம்னா, தமிழ்நாடுல நான் ஒரு 30 வருஷம் வேலை பார்த்துட்டு சொல்றேன் சார், 30 வருஷம் வேலை பார்த்துட்டு முடிச்சிட்டேன். இதுல ஒற்றுமை வந்து உடஞ்சி தொங்கி தொங்குது. நம்மளோட ஒற்றுமை உடஞ்சி தொங்குது. அதனால நான் பதில் சொல்றேன். நோக்கம் வந்து தமிழ்நாட்டில், இது ஆக்சுவலாக தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் கர்நாடகாவிலேருந்து கூட்டிருந்தோம். ஒருங்கிணைப்பு கூட்டம்னா அங்கே இருக்கக்கூடிய எல்லா சிவனடியார்கள் மொத்தத்தில் ஆன்மீகத்தில் நம்பிக்கை இருக்கவங்க, ஆன்மீகத்தை கடைபிடிக்கிறவங்க எல்லாருமே வர்றாங்க. எல்லாருமே வர சொல்லியிருக்கோம். இன்றைக்கு கர்நாடகாவிலேருந்து வந்திருக்காங்க, கேரளாலேருந்து வந்திருக்காங்க. பட் அதிகப்படியாக வரல. நெக்ஸ்ட் டைம் நம்ம வெள்ளூர், இல்லாட்டி மதுரை, ராம்நாத் இந்த மூணுல திட்டம் போட்டிருக்கோம். இதுக்கு அடுத்த சாப்டர், அந்த சாப்டர் உள்நோக்கம் வேற பொலிட்டிக்கலாக எதுவும் கிடையாது. ஆர்கனைசேஷனை ஸ்ட்ரெங்தன் பண்ணணும், உடஞ்சி நாங்கள் தோக்கணும். அதுதான் நெக்ஸ்ட். ஆமா, ரைட் சார். இந்து கோயில்கள் மீது அரசு வரி விதிப்பது கொலையை காட்டிலும் கொடூரமான செயல் சொல்லி சொல்றோம். அதை கேட்கிறாங்க. கொலையை காட்டிலும் கொடூரம்னா கொலை ஒண்ணுதான். கொலை இங்க ஒண்ணு நடக்கும், அங்க நடக்கும். ஆனா கோயில்கள்ங்கிறது வழிபாட்டு தலம். உங்களுக்கு ஒரே ஒரு பதில் சொல்றேன். பூலோகத்தை இப்படி எடுத்துக்கிட்டு இங்க வைக்க முன்னாடி வைக்க முடியல என்னால. பூலோகம் இருக்கு, அதை சுத்தி விட்டீங்கன்னா எல்லா உலகமும் தெரியும். ஒவ்வொரு உலகத்துல பல இடங்கள்லையும் வழிபாட்டு தலங்கள் இருக்கு. பல மதங்கள் இருக்காங்க, பல மதங்கள் இருக்காங்க. அந்த மதங்களுக்கு உள்ள ஒருத்தர் அதை நடத்துறவர் ஒரு அர்ச்சகர், வேறு வேற மாதிரி இருக்கும். ரைட். இந்த வழிபாட்டு தலங்களுக்குள்ள இந்த வழிபாட்டு தலங்களுக்குரிய அர்ச்சகர்கள் ஒரு பக்கம். எங்கேயாவது உலகத்துல இந்து கோயில்களுக்கு மட்டும் பாத்தீங்கன்னா தமிழ்நாடுல வரி விதிக்கிறாங்களா இல்லையாங்கிற கேள்வியை நீங்க கேட்கல. ஆனா வரி விதித்தது கொலையை காட்டிலும் கொடூரமான செயல் சொல்ற. வரி விதிக்கிறாங்கிறதே பிரஸுக்கு தெரியல. 75 வருஷம் ஆகி போச்சு. என்ன காரணம்னா பிரஸுக்கு தெரியாம அவங்க மறைச்சுக்கிட்டாங்க. உங்கள்ட்ட சொல்லல அவங்க. ஆனா சொல்லியிருக்கணும், அவங்க சொல்லல. இருக்கட்டும், அதுக்காக தான் நான் வெளிச்சத்துக்கு கொண்டு வரேன். வரி எவ்வளவு கொடுக்குறாங்கன்னா நிர்வாக வரி 1 கோடி இல்ல, 2 கோடி இல்ல, 3 கோடி இல்ல, 4 கோடி இல்ல, 5 கோடி இல்ல, 6 கோடி இல்ல, 7 கோடி இல்ல, 100 கோடி இல்ல, 200 கோடி இல்ல, 300 கோடி இல்ல, 400 கோடியும் கிடையாது. 420 கோடி 27 லட்சத்தை சென்ற அரசாங்கம் போட்டுச்சு. எந்த அரசாங்கம்? அதுக்கு ஒரு ஏதோ பேர் இருக்கும். யாரு சீஃப் மினிஸ்டர், அவருக்கு ஒரு பேர் இருப்பார், அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஸோ அவங்க போடுறாங்க. எந்த வருஷத்துல போடுறாங்க? 2020 போடுறாங்க. வரின்னா எலக்ட்ரிசிட்டிக்கு உதாரணத்துக்கு பாருங்க, கார்பரேஷன் டிபார்ட்மெண்ட் இருக்கு, அவங்க சானிடேஷனுக்கு வரி போடுறாங்க. சானிடேஷனுக்கு வரி போட்டு நம்ம வாங்கிட்டு போன பிறகு திருப்பி ஒரு வரி போடுறாங்க. என்ன இல்ல சானிடரி ஒர்க்கருக்கு சம்பளம் கொடுக்கணும், இன்னொரு வரி கொடுறோம் அப்படின்றாங்க. அதே தான் அப்படி கொண்டு வாங்க. ஏற்கனவே நம்மள்ட்ட நிர்வாகங்கிற போர்வையில எவ்வளவு வரி விதிக்கிறாங்க? 420 கோடி ரூபாய். அது போட்டுட்டு நிர்வாகத்துல கணக்கு பார்க்கறதுங்கிறது நிர்வாகமா இல்லையா? நிர்வாகம். சார், கணக்கு பார்க்கறது நிர்வாகமா இல்லையா? சார் அமைதியா இருங்க, சொல்லுங்க சார். இது இல்ல இல்ல ஓரல சொல்லுங்க. இல்ல உங்க முகம் பார்க்கறது நிர்வாகமா இல்லையா? நிர்வாகம். இல்ல நீங்க சொல்லிடுவீங்க சார். உங்களுக்கு சார் கணக்கு பார்க்கறது நிர்வாகமா இல்லையா? கோச்சிக்கிறாம சொல்லுங்க. நிர்வாகம். சூப்பர் நிர்வாகம். எனக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும். நீங்க அது நிர்வாகம் தான். கணக்கு பார்க்கறது, கோயில் கணக்கை பார்க்கறது நிர்வாகம். அப்ப ஏற்கனவே நிர்வாகத்துக்கு எவ்வளவு வரி போடுற? நிர்வாக வரி 420 கோடியே 27 லட்சம் ரூபா போட்டுட்டு அதே வருஷம் 127 கோடியே, அது என்ன சார் அடுக்குது, 127 கோடியே எத்தனையோ லட்சம் வர போடுறான். எதுக்கு? ஆடிட் வரி. இது ஃப்ராடா இல்லையா? நீங்க மைக்கில் வரமாட்டேங்கிறீங்க. அதனால ஃப்ராடா ஏற்கனவே நிர்வாக வரி 420 கோடி, அதுக்குள்ள என்ன இருக்கு? நிர்வாகத்துல நம்ம கணக்கு பார்க்கிறோம். கணக்கு ஆடிட் பார்க்கிறேன்னு செப்பரேட்டா போட்டு எவ்வளவு வாங்குறாங்க? அதாவது சார் என்னைய போதருங்க, அநியாயமா நான் பேசுறேன்னா என்னைய ஆடிட் வரி என்னைய போதருங்க, என்னை தாராளமா போதருங்க. எப்போ நியாய அடிப்படையில் மற்ற மதத்தை பத்தி பேசல, மற்ற கோயில்களை பத்தி பேசல, நம்மளுடைய கோயில்கள் நீங்க கும்பிடுறீங்க, சாமி கும்பிடுறீங்க, அவரு சாமி கும்பிடுறாரு, நீங்க திருநீர் பூசாம வந்திருக்கலாம், வீட்டுல கும்பிடுவீங்க, உங்க மனைவி கும்பிடுவாங்க, தாயார் கும்பிடுவாங்க. இந்த தலம், அந்த தலத்துக்கு வரி போடலாமாங்கிறதே பெரிய அநியாயம், அதர்மம், உச்சக்கட்ட அதர்மம். வழிபாட்டு தலம் மற்ற தலங்களுக்கு போட்டான்னா பாவம் வருத்தப்படுவாங்க. என்னை வச்சு அவங்களுக்கு போட்டு விட்டாங்கன்னா அவங்களாவது ஃப்ரீயா இருக்கு. மற்ற தலங்கள் இருக்கு இல்லையா, 2 தலம் 3 தலம் இருக்குல்ல மற்ற மதம், அதுக்கெல்லாம் வரி போட வேணாம். போடாம இருக்கிறாங்க சந்தோஷம். அந்த சைடா போகாதீங்க. நம்மளை பத்தி மட்டும் பேசுவோம். 420 கோடினா ஒரு நாளைக்கு எவ்வளவு போடும் யோசிச்சு பாருங்க. 42 கோடி ஒரு நாளைக்கு, ஒரு மாசத்துக்கு 42 கோடி, 12ஆல வகுத்தோமா. இப்படி இருக்க போகும்போது இந்த கவர்மெண்ட் வந்த பிறகு அதே வரி என்ன செய்யறாங்க, 428 27 கோடியா மாத்துறாங்க. போட்டுட்டு 87 லட்சம் அடிஷனலா வேற போடுறாங்க. சார் இதெல்லாம் போட்டு முடிச்ச பிறகு எல்லாம் முடிச்சிடுறாங்க. இது நிர்வாக வரி. இந்த கவர்மெண்ட் வந்து ஆடிட் வரி எவ்வளவு போடுது? 228 கோடி. இதெல்லாம் உங்களுக்கு சொல்ல வேணாமா? பிரஸுக்கு உங்களுக்கு சொல்ல வேண்டாமா வேணுமா? பிரஸ் தான் அரசாங்கத்துக்கும் மக்களுக்கும் இடையில இருக்கிற பிரிச்சு எல்லா உருண்டையில வெளியே எடுத்து கொண்டாடணும். இதான் பேசுறேன். நீங்க கட்சி சார்பற்ற ஆளுங்க என்ன சார்? என்ன சார் கட்சி சார்பு இல்லாம வர்றீங்க, உங்களுக்கு நான் பதில் சொல்றேன். மொத்தத்துல சார் 656 கோடி ரூபா போட்டிருக்காங்க. ரெண்டு கரெக்டா சார்? கூட்டி பாத்தீங்கன்னா இப்ப இது கொலையை காட்டிலும் கொடூரமான செயலா இல்லையாங்கிறது விளக்கம் சொல்லிட்டேன். ஆனா கொலையை காட்டிலும் கொடூரமான செயல் இல்ல, கொலையை காட்டிலும் கொடூரம் கொடூரம் கொடூரமான செயல் தான்.